சிவம் சக்தி, சிவசக்தி பற்றிய ஒரு ஈர்ப்பு விதி பற்றி ஒரு சிறு குறிப்பு இந்த காணொளியில் பார்க்கலாம்.
சிவம் விழிப்புணர்வு மற்றும் சக்தி ஆற்றல் என்ற கோணத்தில் இதை ஆழமாக பார்ப்போம். 1. அடிப்படை தத்துவம். சிவனும் சக்தியும் இணைந்த நடனம். சைவ சித்தாந்தத்தில் ஒரு பொன்மொழி உண்டு: அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது. பிரபஞ்சம் முழுவதும் சிவமும் சக்தியும் இணைந்தே இயங்குகிறது. சிவம் என்பது எண்ணம். இது அசைவற்றது, தூய விழிப்புணர்வு. ஒரு திரைப்படத்தின் திரை போன்றது. இதுவே உங்கள் எண்ணம் அல்லது சங்கல்பம். சக்தி, இது இயக்கம், பாயும் ஆற்றல். அந்த திரையில் ஓடும் காட்சி போன்றது. இதுவே உங்கள் உணர்வு மற்றும் செயல். ஈர்ப்பு விதி சூத்திரம். வெறும் எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, வெறும் உணர்ச்சி மட்டும் இருந்தால் போதாது. சிவம் என்கிற ஆழ்ந்த கவனமும் சக்தி என்கிற தீவிர உணர்வும் எப்போது ஒரு புள்ளியில் இணைகிறதோ அப்போதே படைப்பு நிகழ்கிறது. யதார்த்தத்தை உருவாக்கும் ரகசியம்: எண்ணம், உணர்வு, நம்பிக்கை. உங்கள் உள்ளே நடக்கும் ரசவாதத்தை ஒரு உதாரணத்துடன் பார்ப்போம். எண்ணங்கள் விதை. எண்ணங்கள் என்பவை சிவத்தின் அம்சம். அவை வெறும் தகவல்கள்தான். உதாரணம், எனக்கு நிறைய பணம் வேண்டும் அல்லது நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு விதை மட்டுமே. விதை மட்டும் இருந்தால் மரம் வளராது. உணர்வுகள் நீர் மற்றும் உரம். உணர்வுகள் சக்தியின் அம்சம். இதுவே அந்த எண்ணத்திற்கு உயிரோட்டுகிறது. பிரச்சனை எங்கு வருகிறது? நீங்கள் எனக்கு பணம் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், எண்ணம். ஆனால் உள்ளே ஐயோ என்னிடம் பணம் இல்லையே, கடன் இருக்கிறதே என்ற பயத்தையோ அல்லது கவலையையோ உணர்வு கொண்டிருக்கிறீர்கள். விளைவு: பிரபஞ்சத்திற்கு உங்கள் வார்த்தை புரிவதில்லை, உங்கள் அதிர்வலைதான் புரியும். பயம் என்ற உணர்வே அதிக சக்தியுடன் இருப்பதால் நீங்கள் மேலும் பணப்பற்றாக்குறையையே ஈர்ப்பீர்கள். நம்பிக்கைகள் மண், ஆழ்மன பதிவு. இதுவே உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள கர்மம் அல்லது பழைய பதிவுகள். பணம் சம்பாதிப்பது கடினம், ஆன்மீகவாதிகள் ஏழ்மையாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கைகள் ஆழமாக இருந்தால் எந்த பயிற்சி செய்தாலும் பலிக்காது. சுருக்கம்: உங்கள் கவனம் எதன் மீது இருக்கிறதோ அதில் உங்கள் உயிர் சக்தி பாயும். அங்கே யதார்த்தம் உருவாகும். நான் சிவம், அனைத்தும் என்னுள். அத்வைத நிலை, சிவோஹம்.
சாதாரண ஈர்ப்பு விதியில் நான் வேறு, எனக்கு வேண்டிய பொருள் வேறு, அதை நான் ஈர்க்கிறேன் என்ற துவைத நிலை உள்ளது. இது பற்றாக்குறையை குறிக்கிறது. ஆனால் சிவோஹம் நிலையில் நான் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியல்ல, பிரபஞ்சமே என்னுள் இருக்கிறது. செல்வம், ஆரோக்கியம், அமைதி அனைத்தும் ஏற்கனவே என்னுள் சக்தியாக உள்ளன. நான் எதையும் வெளியிலிருந்து பெறத் தேவையில்லை. உள்ளே இருப்பதை வெளியே ஒளிரச் செய்ய வேண்டும். Projecting versus attracting. உதாரணம், ஒரு காந்தம் இரும்பை ஈர்ப்பதற்கு இரும்பே வா என்று கத்துவதில்லை. அது தன் காந்த தன்மையை உணர்ந்தாலே போதும், இரும்பு தானாக வரும். நீங்களும் அந்த சிவத்தன்மையில் நிலைத்திருந்தால் அனைத்தும் உங்களை நாடி வரும். இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.